மகரிசனி நீ பார்த்ததால் தானடி சூடானது மார்கழி, நீ சொன்னதால் தானடி பூ பூத்தது பூங்கொடி.
Welcome to Karthik Priya media. எல்லோரும் எப்படி இருக்கீங்கங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சுங்க ட்ரிப்புக்கெல்லாம் பிளான் பண்ணி போய். அதனால் இந்த ஆயுத பூஜை முடிஞ்சதுமே அன்றைக்கி நைட்டு ட்ரிப்புக்கு கிளம்பிட்டோம். ஸோ எங்கே போகிறதுன்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணல. அதை பற்றி தான் இந்த லாங் வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ண வேண்டாம். வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் கிளம்புனதுலேருந்து ரிட்டர்ன் வர வரைக்கும் என்னென்ன சம்பவம்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஷேர் பண்ணியிருக்கேன். மூணு நாளைக்கு முன்னாடியே ஆயுத பூஜை அன்னைக்கு நம்ம ட்ரிப்புக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டோம். பட் எங்கே போகிறது அப்படிங்கிறத பிளான் பண்ணவே இல்லைங்க. ட்ரிப்புக்கு பிளான் பண்ணுறதுக்கு முன்னாடியே டேங்கை மொதல் ஃபில் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு டேங்க் ஃபில் பண்ணிவிட்டு அங்கேருந்து பெருந்துறை வழியாக வந்து ட்ரிப்புக்கு கிளம்பிட்டோம். ஸோ கார் மூவ் ஆகி பேக்கரியில் போய் டீ குடிக்கிற வரைக்குமே எங்கே போகலாம் அப்படிங்கிற ஒரு பிளானே இல்லைங்க. ஏன் நாங்கள் ட்ரிப்புக்கான பிளேஸை வந்து சரியாக வந்து பிளான் பண்ணலன்னு பார்த்தீங்கன்னா, கேரளா போயிட்டு வந்துட்டோம், கர்நாடகா போயிட்டு வந்துட்டோம், மசினகுடி, வால்பாறை, மூணாருக்கே நிறைய டைம் போயிட்டு வந்துட்டோம். அதனால் இந்த டைம் எங்கே போகிறது அப்படின்னு சொல்லி எங்களால் யோசிக்கவே முடியலங்க. காரில் ஏறினதுமே ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க எல்லாருமே தூங்கிட்டாங்க. ட்ரிப்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஃபேமிலியும் தங்கச்சியோட ஃபேமிலியும் மட்டும்தான் போயிருந்தோம். எங்களோட ட்ராவல் வந்து பார்த்திங்கன்னா நைட் ட்ராவலாக இருக்கணும், அதுவும் அனிமல்ஸை பார்க்குற மாதிரி இருக்கணும், திகிலாக இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி ட்ரிப்பை மட்டும்தான் நாங்கள் வந்து லைக் பண்ணுவோம். நைட் ட்ராவல் பண்ணும்போதே யூடியூப்பில் வந்து நிறைய பிளேஸ் வந்து செக் பண்ணி பார்த்தோம். மசினகுடி சைடு வந்து பார்த்திங்கன்னா யானை வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்களா. ஆல்ரெடி நம்ம போயிருக்கோம். சரி இந்த டைமும் அங்கேயே போவோமே, அப்படியே பந்திப்பூர் வழியாக வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த பிளேஸுக்கு தான் நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணதுக்கப்புறம் அப்படியே கண்ணெல்லாம் சொருக ஆரம்பிச்சிருச்சுங்க. வண்டி ஓட்டுறவங்கள தவிர மீதி எல்லாருமே கொரட்டை விட ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நைட்டு வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு தாங்க கிளம்புனோம். அதுவும் இல்லாமல் ரொம்ப நாளைக்கு அப்புறம் லைவ் போட்டோமா, ஒரு ரெண்டு மணி வரைக்கும் லைவ் ஓடிட்டு இருந்துச்சுங்களா. அதனால் நம்ம லைவை கட் பண்ணதும் நம்மளை அறியாமலேயே தூக்கம் வந்துருச்சு. ஊட்டியில் ஆரம்பித்த டிராஃபிக் ஜாம்ங்க மறுபடியும் ரிட்டர்ன் நம்ம ஊருக்கு வர வரைக்குமே அந்த டிராஃபிக் வந்து இருந்துக்கிட்டே இருந்துச்சு. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டியிலேருந்து மசினக்குடிக்கு போகிற வழியை வந்து மாற்றி விட்டுட்டாங்க. தங்கச்சி வீட்டுக்கார் வந்து டிபார்ட்மெண்ட்டில் தாங்க ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லும்போது நாங்கள் உள்ளே அலோவ் பண்ணிடுவாங்க. பட் அங்கே நிறைய செக் போஸ்டெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் வந்து எப்படி வந்து கிராஸ் பண்ணி போவீங்க, ரிட்டன் இதே வழியில் அனுப்பி விட்ருவாங்கன்னு சொல்லிட்டு எங்களை சுற்றி போக சொல்லிட்டாங்க. மசினக்குடி என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கே அந்த செக் போஸ்ட் ஓப்பன் பண்ணிடுவாங்க. ஆனால் நம்ம ஆறரைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா பேக்கரியில் டீ குடிச்சிட்டு உள்ளே போகிற மாதிரி ஆயிடுச்சு. இல்லை என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் மான் தாங்க பார்த்தோம். ரோடு கிராஸ் பண்ணிவிட்டு அழகாக இருந்துச்சு. பட் அதெல்லாம் வீடியோ எடுக்க முடியல. சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய மானெல்லாம் இருந்துச்சுங்களா, அதை நீட்டாக வந்து வீடியோ எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வளர்ப்பு யானைகளெல்லாம் நிறைய பார்த்தோம். வளர்ப்பு யானையை பார்க்குறப்ப தனியாக தெரியுங்க. அதுவும் இல்லாமல் வளர்ப்பு யானையை பார்க்குறப்ப கொஞ்சம் பயமும் இருக்காது. வளர்ப்பு யானை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எலும்பும் தோலுமா இருந்துச்சு. கால்லையாவது கழுத்துலையாவது சங்கிலி மாதிரி கட்டியிருந்தாங்க. அதுவே காட்டு யானையை பார்க்குறப்ப வந்து திடீர்னு எங்கேயாவது பக்கத்தில் ஓடி வந்துருமோ அப்படின்னு சொல்லி பயந்து பயந்து தான் நாங்கள் வந்து காரில் ட்ராவல் பண்ணோம். மசினகுடி நம்ம ஆல்ரெடி ரெண்டு டைம் வந்திருக்கோங்க. அதனால் வந்து மசினகுடியிலேயே கர்நாடகா போகிற அந்த பிளேஸில் பந்திப்பூர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நாங்கள் போனதில்லை. இந்த டைம் வந்து அந்த வழியாக போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அந்த கர்நாடகா ஸ்டேட்டில் இருக்க பந்திப்பூருக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணும்போது யூடியூப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்தா இங்கே இந்த அனிமல்ஸ் இருக்குது, அங்கே அந்த அனிமல்ஸ் இருக்குது அப்படின்னு போடுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப தான் ஆசையாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரிப்புக்கே பிளான் பண்ணி கிளம்புறோம். ஆனால் நம்ம போகிறப்ப ஒரு ஈ கூட பறக்க மாட்டேங்குதுங்க. அந்த யானை, அதை விட்டால் மயில், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மான், இதுதான் வந்து அதிகமாக வந்து நாங்கள் பார்க்குற மாதிரியே இருக்கும். அது இல்லை அப்படின்னா பைசன் பார்ப்போம். வால்பாறை சைடு போகலாம் அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோம். பட் வால்பாறைக்கு ஆல்ரெடி ஒரு டைம் போயிருக்கோம். அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நிறையாவே வந்து அருவி தான் இருக்குங்களா. ஜில்லு தண்ணியில் போய் நம்ம நின்றும் பார்க்கவும் முடியாது, அதுவும் இல்லாமல் போய் குளிக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வால்பாறை வேண்டாம் அப்படின்ட்டோம். இப்போ பந்திப்பூர் போயிட்டுருக்கோம்ல, சேம் இந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா அனிமல்ஸ் எல்லாம் அதிகமாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. பட் வந்து ட்ரக்கிங் போகலாம் அப்படிங்கிற ஒரு ஆசை. ட்ரக்கிங் போகிறதும் நம்ம காரில் ட்ராவல் பண்ணுறதும் ஒன்று தான். ட்ரக்கிங் போனாலும் அதே அனிமல்ஸை தானே நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் கார்லேயே வந்து ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். மசினகுடியில் கூட நம்ம அனிமல்ஸ் எல்லாம் நிறையா பார்த்தோம். ஆனால் இந்த பந்திப்பூர் வழியாக வரும்போது அவ்வளோவா வந்து எந்த ஒரு அனிமல்ஸுமே பார்க்க முடியலங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல மட்டும் யானை இருந்துச்சு, அவ்வளோதான். மான் கூட நம்ம அவ்வளோவா பார்க்க முடியல அந்த இடத்துல. இதை ஏன் நம்மளுக்கு மட்டும் அனிமல்ஸ் தெரிய மாட்டேங்குதுன்னு கேட்டால் அதுக்கெல்லாம் லக்கு வேணும்னு சொல்கிறாங்க. லக்கு இருந்தாலும் இல்லைனாலும் பார்க்கணுன்னு இருந்தால் தான் பார்க்க முடியுமாங்க, இல்லைன்னா பார்க்க முடியாது. ஆமாம், அதுக்கு எதுக்கு நம்ம ட்ரிப்புக்கு போகிறோன்னு தெரியலையே. இந்த பந்திப்பூர் வழியாக போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பந்திப்பூரில் போய் என்ன பண்ணோன்னா ரெண்டு இட்லி, ஒரு தோசை, அதுக்கப்புறம் தக்காளி சாப்பாடு, இது மட்டும் சாப்பிட்டு அங்கேருந்து ரிட்டன் வர மாதிரி ஆயிடுச்சு. பந்திப்பூரில் இருக்க ஹோட்டலுக்கு வந்துட்டோங்க. இதுக்கப்புறம் வந்து வேறு எங்கேயும் ஹோட்டல் இருக்கா அப்படிங்கிறது தெரியல. காலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சாப்பாடு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். தங்கச்சி வந்து தூங்கிட்டு இருந்தனால அவள் வரலங்க. நாங்களும் குழந்தைங்களும் மட்டும்தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் அவன் எந்திரிச்சதுக்கப்புறம் வந்து எங்கள் ஹோட்டலில் இருக்குமா என்னென்னு தெரியல, அதனால் இங்கேயே சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு அவளை கூட்டிகிட்டு வந்துட்டோம். குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தோசையை ஆர்டர் பண்ணி கொடுத்துட்டோம். கார்த்தி இட்லி சாப்பிட்டுட்டாங்க. நான் தக்காளி சாப்பாடு எல்லாரோடையும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டேன். நாங்கள் ட்ராவலுக்குன்னு கிளம்பிட்டாலே இந்த ஹோட்டலில் போய் சாப்பிட்றது மட்டும்தாங்க கொஞ்சம் வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ஹை லெவல் ரேட்டாக இருக்கும், அப்படி இல்லைன்னா நம்ம ஆசைப்படுற மாதிரி அந்த சாப்பாடு அங்கே இருக்காது. சாப்பிட்டு மறுபடியும் ஒரு பத்து நிமிஷம் மீட்டிங் போட்டுட்டோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பந்திப்பூர்லேருந்து ரிட்டன் மறுபடியும் மசினகுடி வழியாக ஊட்டி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். ஏன்னா பந்திப்பூரில் வந்து அவ்வளோவா அனிமல்ஸ் எதையுமே நாங்கள் பார்க்க முடியலங்க. அதுவும் இல்லாமல் ஃபுல் டிராஃபிக்காக இருந்துச்சுங்களா. பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா பூந்தோட்டமெல்லாம் போட்டிருந்தாங்க. பந்துப்பூன்னு நினைக்கிறேன், அந்த தோட்டம் போட்டிருந்தாங்க. கலராக இருந்துச்சுங்களா. அதை வந்து வீடியோ எடுத்துகிட்டே உட்காந்துருந்தேன். இறங்கி போய் வீடியோ எடுக்கணும்னு தான் ஆசை. ஆனால் நம்ம இறங்கணுன்னா நம்மளை விட்டுட்டு இவங்க கிளம்பிடுவாங்க, அந்த பயம் அதிகமாகவே இருந்துச்சு. ஏன்னா டிராஃபிக்காக இருந்துச்சுங்க இல்லைங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இவங்களை நம்பி நம்மளால் இறங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காருக்குள்ளேயே உட்காந்து குட்டியாக ஒரு வீடியோ ஒன்று எடுத்தாச்சு. ரிட்டன் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா மசினக்குடிக்கும் கொஞ்சம் முன்னாடியே வந்து இந்த காட்டு யானைலாம் தன்னால் மேய்ஞ்சிட்டு இருந்துச்சுங்க. நிறைய பேர் வந்து வீடியோ வந்து காரெல்லாம் நிறுத்திட்டு எடுத்தாங்க. அந்த மாதிரி காரை நிறுத்திட்டு எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக போலீஸும் வந்துட்டாங்க. எதுக்கு நீங்கள் வந்து காரை வந்து ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஃபைனும் போட்டுட்டாங்க. அவங்க காருக்கு பின்னாடி எங்கள் கார் நின்னதுனால எங்ககிட்டயும் வந்து இந்த மாதிரி ஃபைன் கேட்டாங்களா. அப்போ நாங்கள் ரீசன் சொன்னோம், அந்த கார் ஸ்டாப் ஆகும் தான் நாங்கள் ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், அதுக்கப்புறம் சரி ஓகே அப்படின்ட்டு தங்கச்சி வீட்டுக்காரர் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கும், ஃபாரஸ்ட்டில் ஒர்க் பண்ணிவிட்டு நீங்களே இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி வார்னிங் பண்ணி அனுப்பிட்டாங்க. ஒரு சில இடத்துல வந்து அனிமல்ஸே நின்னாலும் நம்மளால் காரை ஸ்லோ பண்ணியாவது நிறுத்தியாவது வீடியோ எடுக்கணுங்கிற ஆசையே வர மாட்டேங்குதுங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து போலீஸ் அனிமல்ஸ் எங்கே நிற்கிதோ அந்த இடத்துல இருக்காங்க. ஒரு சில இடத்துல வந்து அவங்க இருக்க மாட்டேன்றாங்க. ஸோ எந்த இடத்துல இருப்பாங்கன்னு நம்மளால் சொல்ல முடியாது பார்த்தீங்களா. அதனாலவே காரை வந்து ஸ்லோ பண்ணால் கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இப்போ இங்கே ரெண்டு யானை மேய்ஞ்சிட்ருக்கு பார்த்தீங்களா. இது வந்து நல்லா சேத்துல முங்கி எந்திரிச்சு வந்திருக்கும் போல இருக்குங்க. இது காட்டு யானை தான், ஆனால் நல்லா பசியில் மேய்ஞ்சிட்ருக்கு. நமக்கு முன்னாடியே நிறைய கார் வந்து ஸ்லோவாக தான் போயிட்டுருக்கு. யானைக்கு பக்கத்தில் நம்ம கார் போகவுமே கொஞ்சம் பயமாயிருச்சு. ஏன்னா யானை இருந்து அந்த வாக்கில் ஓடி வருங்களா, அதனால் வந்து நம்ம கார் ஸ்லோவாக தான் போயிட்டுருந்துச்சு. ஏன்னா முன்னாடி காரெல்லாம் போயிட்டுருக்கறனால யானைக்கு பக்கத்தில் போகவும் கொஞ்சம் பயமாயிருச்சு. ஆனால் அது வந்து காலையில் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்ட்டு நாங்கள் அமைதியாக தான் போயிட்டோம். அது மட்டும் வந்து பசியில் இல்லாமல் இருந்துச்சுன்னா நம்ம அவ்வளோதான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப பக்கத்தில் இருந்துச்சு. கோயில் யானையை பார்த்தாலே கொஞ்சம் பயமாக தாங்க இருக்கும். அது கையிலலாம் காசு கொடுத்து அந்த ஆசீர்வாதம் வாங்குவாங்க பார்த்தீங்களா, அதுவே நான் வந்து பண்ண மாட்டேன் பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த யானையை ரொம்ப பக்கத்தில் இருக்கும்போது கோயில் யானை மாதிரி ஒரு எண்ணம் வரும். ஆனால் அதை பார்க்குறப்ப நம்மளுக்கு செம்மையாக பயமாயிரும். நீங்கள்லாம் யானையை இவ்வளோ க்ளோஸில் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மசினக்குடி வழியாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிராஃபிக் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இடையில அப்பப்போ வந்து பார்த்திங்கன்னா மரமெல்லாம் சாஞ்சு கிடந்துச்சு. ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து வீடியோ எடுக்க முடியல. ஒரு இடத்துல மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்தோம். அதை மட்டும் இதில் நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். மசினக்குடியிலேருந்து நேராக ஊட்டிக்கு போகிற வழியில் கிளம்பிட்டோங்க. கொஞ்சம் ஷார்ட் ரூட் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதில் போனோம். ஆனால் அதுதாங்க ரொம்ப டேஞ்சர் ஆயிருச்சு. மசினக்குடியில் இருந்த டிராஃபிக்கை விட நம்ம ஊட்டிக்கு போகிற வழியில் அதிகமான டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சுங்க. அதுவும் இல்லாமல் நம்ம கார் ஒரு குட்டியாக வந்து படபடப்பை ஏற்படுத்தி விட்டுருச்சு. என்னன்னு பார்த்தீங்களா, இன்ஜின்ல இருந்து புகை வர ஆரம்பிச்சிருச்சு. ஊட்டிக்கு போகிற அந்த வழி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிலோமீட்டர்லாம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் அந்த வழியில் போனோம். அதுவும் இல்லாமல் பயங்கரமான ஹில்ஸுங்க அது. டிராஃபிக்காக இருந்துச்சுங்களா, நிறுத்தி நிறுத்தி போனதுனாலவோ என்னமோ தெரியல. ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லைனாக காரெல்லாம் நிறுத்தி அந்த இன்ஜினெல்லாம் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்கிட்டே போனோம். நல்ல வேளைங்க நம்ம கார் இந்த மாதிரி எப்பயுமே வேலை வச்சதில்லை அப்படின்னு சொல்லி நானும் தங்கச்சி நாங்கள் பேசிக்கிட்டே போனோங்க. நாங்கள் சொல்லி அங்கிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே எங்கள் காரும் வேலை வச்சு விட்டுருச்சு. இங்கே நிற்கிற பாதி காரில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினில் புகை வந்ததுனால தான் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. அதுவும் சடனாக வந்து ஸ்டாப் பண்ணதுனாலேயே பாதிக்கு பாதி வந்து டிராஃபிக் ஜாமும் ஆயிடுச்சுங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் வண்டியெல்லாம் வரும்போது தங்கச்சி வீட்டுக்காரர் வந்து அந்த காரெல்லாம் ஸ்டாப் பண்ணி ஒர்க் ஷாப் நம்பர் இருந்தால் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி வர சொன்னாங்க. ஆனால் அந்த அண்ணா வந்து பார்த்திங்கன்னா அதே ஏரியாக்குள்ளே தான் சுற்றிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய கார் வந்து இந்த மாதிரி புகை வந்து வந்ததுனால ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்களா, அதனால் வந்து நீங்கள் ஒர்க் ஷாப்புக்கு தாங்க எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒரு மூணு மணி நேரமாக ஒரே இடத்துலையே கார் நின்றுட்டு இருந்துச்சுங்க. குழந்தைங்கள வேறு வச்சுட்டு இருந்தோமா, அப்போ அவங்களுக்கு பசி எடுத்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியும் தங்கச்சி வீட்டுக்காரும் கொஞ்சம் முன்னாடி போய் டீ கடையில் டீ வாங்கிட்டு வடையும் போண்டா இதெல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. சாப்பிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து காரை வந்து ஒர்க் ஷாப்க்கு எடுத்துகிட்டு போனோங்க. அவங்க வந்து திங்ஸ் நீங்கள் ஊட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தா தான் நாங்கள் சரி பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காரை வந்து மூவ் பண்ணிட்டு போனால் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதா அப்படின்னு கேட்கும். இல்லை அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக வண்டியை மூவ் பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரூமை புக் பண்ணிவிட்டு அங்கே போய் ஸ்டே பண்ணுவோம், காரை வந்து ஒர்க் ஷாப்பில் விட்டுறலாம் அப்படின்ட்டு தான் பிளான் பண்ணோம். பட் ரூமு எதுவுமே எங்களுக்கு கிடைக்கலங்க. ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து ரூம் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூமுக்கே வந்து ஃபைவ் தௌசண்ட் சம்திங் கேட்டாங்களா, அதனால் வந்து ரெண்டு ரூம் எடுக்கிற மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாம் அப்படின்ட்டு நம்ம கார்லேயே கூட ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த டைம் வந்து ட்ரிப்புக்கு பிளான் பண்ணி வந்தது வந்து கொஞ்சம் வந்து மனசு கஷ்டமான மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா அவ்வளோவா அனிமல்ஸையும் எதையுமே நம்ம பார்க்கல. அதுவும் இல்லாமல் நம்ம கார் இந்த மாதிரி ரிப்பேர் பண்ணி விட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகி நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ரூம் கிடச்சிருந்தா ஒரு நாள் ஸ்டே பண்ணிவிட்டு மறுபடியும் அங்கே வந்து சுற்றி பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பிளான் பண்ணோம். பட் ரூமும் கிடைக்காத காரணத்தினால தான் நாங்கள் வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். நைட்டு சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரைஸும் அது கூடவே நூடுல்ஸும் வாங்கிட்டோம். அப்புறம் மீன் சில்லி இதெல்லாம் வாங்கி ஷேர் பண்ணி அங்கேயே உட்காந்து சாப்பிட்டு அங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஊட்டியில் வாங்கின சாப்பாடு சரி ஊட்டியில் தான் ரூம் எதுவுமே கிடைக்கல, குன்னூர்லையாவது போய் தேடி பார்ப்போம், ரூம் கிடைச்சா அங்கேயே ஸ்டே பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நாங்கள் வந்தோம். ஆனால் குன்னூரில் ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் போல் இருக்குங்க. அங்கேயுமே நிறையா டிராஃபிக் ஜாமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் அங்கேயும் எங்களால் ஸ்டே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு கிளம்பிட்டோம். கொஞ்சம் நேரம் மட்டும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு. இந்த ட்ரிப்பு கொஞ்சம் மோசமாக இருந்ததுனால அடுத்த ஒரு சூப்பர் ட்ரிப்புக்கு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக நாங்கள் அங்கேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோங்க. குன்னூரில் சாப்பிட்டு தூங்கினது தான். எப்படி வீட்டுக்கு வந்தோம் அப்படிங்கிறதே தெரியல. வர வழியில் நல்லா தூக்கங்க. அங்கே டிராஃபிக்கில் அது இதுன்னு அலைஞ்சதுனால ரொம்ப டயர்டாயிருச்சு. ரூம் எடுத்து தங்கியிருந்தாலும் தெரிஞ்சிருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா தூங்கிட்டோம். வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நைட் ஒரு ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து ரீச் ஆகிட்டோம். ஓகே மீடியாஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளோட வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மீடியாஸ். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்.